நண்பர்களே வணக்கம். இப்போ மறுபடியும் பட்ஜெட் ஃபார்முலேஷன் ரிலேட்டட் இதில் அதனுடைய கண்டினியூவேஷன் வீடியோ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு வருஷமும் மத்திய நிதி அறிக்கை, அதாவது பட்ஜெட் வந்து ஆனுவல் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் அது பேர், அதுதான் பட்ஜெட் நம்ம சொல்கிறோம். மொத்த அந்த வருஷத்துக்குடைய வரவுகளும் செலவுகளும் மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் நிதி நிதித்துறையிலேருந்து அவங்க பார்லிமெண்ட்டுக்கு சப்மிட் பண்ணி அப்ரூவல் வாங்கி கொடுத்த பிறகு தான் நம்ம செலவழிக்க முடியும். அப்போ எந்த ஒரு வருஷமும் ஃபைனான்சியல் இயர்னால் என்ன, ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலேருந்து மார்ச் முப்பத்தொன்னாந்தேதி மறு வருஷம் வரைக்கும் வந்து நிதி ஆண்டு. அதுக்கு செலவழிக்கிற ஒரு ஒரு பைசாவும் முதல்லையே பார்லிமெண்ட் அப்ரூவல் வாங்கியிருக்கணும். அதனால தான் பட்ஜெட் வந்து முன்னாடிலாம் பிப்ரவரி கடைசியில் பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணி மார்ச்சுக்குள்ளே முடிக்க முடியலன்ட்டு ஒரு ரிசஸ், ஒரு பிரேக் விடுவாங்க பார்லிமெண்ட்டுக்கு, அதாவது அந்த கமிட்டியெல்லாம் எக்ஸாமின் பண்ணட்டும்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு மாதத்துக்கு ஓட்டான் அக்கௌண்ட் மட்டும் போட்டு ஏப்ரல் ஒன்றாந்தேதி செலவழிருக்கு. புதுசாக எதுவும் பண்ணக்கூடாதுன்னு அதெல்லாம் ஏற்கனவே வீடியோவில் பார்த்துட்டோம். புது சர்வீஸ் எதுவும் பண்ண பார்க்கக்கூடாது, அதெல்லாம் பார்லிமெண்ட் எக்ஸாமின் பண்ண வேண்டியிருக்குன்னு, மற்றதெல்லாம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ரூல் இருக்குது. இப்போ வந்து இந்த அரசாங்கம் வந்து அதையெல்லாம் மாற்றி பிப்ரவரி ஒன்றாந்தேதியே பட்ஜெட் பாஸ் பண்ணுறாங்க, பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. ப்ரெசென்ட் பண்ண அந்த ரெண்டு மாதத்துக்கு பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே ஃபுல் பட்ஜெட்டையும் பாஸ் பண்ணி ஏப்ரல் ஒன்றாந்தேதி முழு அமௌண்ட்டும் இருக்கும். புது சர்வீஸையும் ஆரம்பி புது சேவைகள் எது இருந்தாலும் உடனடியாக ஆரம்பிக்கலாம். பழைய முறைப்படினா ஜூனுக்கு அப்புறம் தான் அதை பண்ண முடியும். ஏன்னா ரெகுலர் பட்ஜெட் பாஸ் ஆகி வர்றதுக்கு மே கடைசி ஆகி போயிடும். முன்னாடிலாம் அப்படி இருந்தது. அதை இதை மாற்றி மார்ச்சுக்கு முன்னாடியே எல்லாம் முடித்து ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்தே ஃபுல் ஃப்ரெஷ்ஷாக வேகமாக வேலை ஆரம்பிக்கும். இல்லைன்னா பழைய ரூல் படினா பழைய காலத்தில் ஓட்டானா கொண்டு வந்து ஒரு மூணு மாதத்துக்கு போட்டு அவசிய செலவு, சம்பளம் அவசிய செலவு, ஏற்கனவே கமிட்மெண்ட் செலவு, இந்த மாதிரி இதில் மட்டும் பண்ணலாம். புதுசாக எந்த ஒரு சர்வீஸும் எதுவும் ஆரம்பிக்கக்கூடாது. அது பாராளுமன்றம் அதை விவாதித்து பாஸ் பண்ணுற வரைக்கும் இது ரூலு. இப்போ அந்த டிலே அவாய்ட் பண்ணுறதுக்காக பட்ஜெட்டை முன்னாடியே ப்ரெசென்ட் பண்ணி பிப்ரவரி ஒன்றாந்தேதி ப்ரெசென்ட் பண்ணி மார்ச்சுக்குள்ளே எல்லாம் முடிச்சிடுறாங்க, பாஸ் பண்ணிடுவாங்க. ஏப்ரல் ஒன்றாந்தேதியில் முழுக்க முழுக்க எந்த ஒரு புது எதுவாக இருந்தாலும் செய்ய ஆரம்பிக்கலாம், தடங்கள் இல்லாமல். இது ஒரு மாற்றம். இந்த வருஷம் தேர்தல் வருஷமாக இருக்கிறதுனால ஓட்டான் அக்கௌண்ட் சொல்லி பட்ஜெட் பாஸ் பண்ணி வெறும் நாலு மாதத்துக்கு மட்டும் இப்போது பாஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்போ புதுசாக எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எலெக்ஷன் டைம். அதை ஏற்கனவே அந்த கவர்மெண்ட் வந்து லேம்டா கவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. அதாவது வேறு எதுவும் செய்ய முடியாது, ரொட்டீனாக நிர்வாகம் மட்டும் ஓடிக்கிட்டு இருக்கும், புது பாலிசி எதுவும் கொண்டு வர முடியாது. ஸோ தேர்தல் முடிஞ்ச உடனே புது அரசாங்கம் வந்த உடனே அவங்க முழு பட்ஜெட் போடுவாங்க. அதுக்கப்புறம் இப்போ உள்ள பாலிசி படினா பிப்ரவரி ஒன்றாந்தேதியே பட்ஜெட் ப்ரெசென்ட் பண்ணுறதுனால ரெண்டு மாதம் போதும். எல்லா டிபார்ட்மெண்ட் வைஸ் கமிட்டியெல்லாம் எக்ஸாமின் பண்ணி மார்ச் முப்பத்தொன்னாந்தேதிக்குள்ளே கம்ப்ளீட்டாக பாஸ் பண்ணி எல்லா டிபார்ட்மெண்ட்டும் பணம் அப்ரூவல் போயிடும். அதை வச்சு அவங்க ஏப்ரல் ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த வருஷத்துக்கான செலவுகளை பார்க்கலாம். இப்போ ரூல் நாற்பத்தி ரெண்டு வந்து ஃபினான்ஷியல் இயர், நிதி ஆண்டு. அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுனா ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மார்ச் முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ள இப்போ நடப்பு நிதியாண்டு. இதில் படி பட்ஜெட் வந்து ஆர்டிக்கிள் நூற்றி பன்னெண்டு சப்செக்ஷன் ஒன் படி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்து ரெண்டு சபையிலையும், லோக்சபா ராஜ்யசபா சபையிலையும் அந்த ஆனுவல் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்ங்கிறத வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அது அது எப்படி பண்ணுவாங்கன்னா எல்லா டிபார்ட்மெண்ட் கம்பேர் பண்ணி அதை பற்றி பேசுவோம். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த ரயில்வே பட்ஜெட் முன்னாடி தனியாக இருந்தது. இப்போ அதெல்லாம் மெர்ஜ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலேருந்து ஜெனரல் பட்ஜெட்டோடு கொண்டு வந்துட்டாங்க. தனியாக அதுக்கு ஒரு பட்ஜெட் இருந்துச்சு, அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் விட்டுட்டு அதையெல்லாம் ரயில்வேஸும் மற்ற மினிஸ்ட்ரி மாதிரி இது உள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ உள்ள புது இது, அதுக்கு தனித்தனி வேலை பண்ண வேண்டாம்னு. அண்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் வந்து பட்ஜெட் டிவிஷன் கைட்லைன்ஸ் இஷ்யூ பண்ணி எப்படி பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு, இந்த வருஷம் ஃபோக்கஸ் எதில் இருக்கணும் எல்லாமே அதில் வரும். இந்த இந்த செலவுகள்லாம் நீங்கள் குறைக்கணும். பொதுவாக அன்ப்ரொடக்டிவ் எக்ஸ்பெண்டிச்சர், அதாவது இதில் இதில் எதுவும் உற்பத்தி பெருசாக வராது அப்படிங்கிறத வந்து குறைக்கணும்னு தான் சொல்லுவாங்க. அது போக புதுசாக பாலிசி எதாக இருக்குன்னா அதில் கான்சன்ட்ரேட் அதிகம் பண்ணுங்கள் அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அரசாங்கத்தினுடைய டைரக்ஷன் எந்த பக்கம் போகுதோ ஸோ பொலிட்டிக்கல் டைரக்ஷன் அதில் இருக்குன்னு அர்த்தம். அதுபடி பட்ஜெட் ப்ரிப்பேர் பண்ண சொல்லி ஃபார்மேட்டும் போட்டிருப்பாங்க. கைட்லைன்ஸ் எது எதில் நீங்கள் செலவு அதிகம் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எது எதில் அதிகமாக நீங்கள் கவனம் செலுத்தினா அதில் செலவழிக்கணும், அதிகமாக பிளான் கொண்டு வரணும். அந்த மாதிரி அவங்க பட்ஜெட் வந்து அது நார்மலி செப்டம்பரில் அவங்க இஷ்யூ பண்ணுவாங்க. செப்டம்பர் அக்டோபர்லேருந்து ஆரம்பிக்கும் பட்ஜெட்டுக்கு உரிய டாக்குமெண்ட் ப்ரிப்பேர் பண்ணுறது. டவுன் the line D D O ஒரு லோக்கலாக ஃபீல்டு லெவல் ஆஃபீஸ்லேருந்து ஒரு ஒரு மேலே மேலே எல்லாம் கொண்டு போய் டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் அட்டாச்சு ஆஃபீஸ் போவோம், அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட் எல்லாம் கம்பைல் பண்ணி மொத்தமாக டிபார்ட்மெண்ட்டில் சிங்கிளாக கொண்டு வருவாங்க. அப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் நூறு டிவிஷன் இருக்கா, நூறு டிவிஷன் இதுவும் ஒன்றா கம்பைல் பண்ணி ஒரே இது கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் மினிஸ்ட்ரி மூலம் அங்கே பட்ஜெட் டிவிஷன் ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரிக்கு அனுப்புவாங்க. அவங்க பிளான் ரிலேட்டட் இது வந்து நீத்தி ஆயோக் மூலம் டிஸ்கஸ் பண்ணுற அந்த மாதிரி அதெல்லாம் அடுத்து வரதில் பார்ப்போம். இப்போ என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி அவங்க கொடுக்குற கைட்லைன்ஸை வச்சு ப்ரிப்பேர் பண்ணும் பட்ஜெட்டு. சரி, அதில் என்ன இருக்கும்? ரூல் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், வருமானங்கள் என்னென்ன வருமானம் வருமோ அதனுடைய எஸ்டிமேட் மதிப்பீடு, என்னென்ன செலவு இருக்குமோ அதனுடைய அது ஹெட் வைஸ் எல்லாமே ஹெட் வைஸ் பண்ணும். அது போக இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ கட்ட வேண்டிய வரும் என்ன. இப்போ நம்ம சில ஒன்றும் இல்லைன்னா ஜிபிஎஃப்க்கு அந்த ஆஃபீஸில் இன்ட்ரெஸ்ட்டு கணக்கு பார்க்க வேண்டியிருக்கும். அது பிஓ மூலம் பார்ப்பாங்க, நம்மளும் சேர்ந்து பண்ணணும். அது அது மாதிரி சில கவர்மெண்ட் ட்ரெஷரி பில்லு கொடுக்குறவங்க அந்த மாதிரி ஃபண்டு ரேஸ் பண்ணுறது அப்படிலாம் இருக்குன்னா அங்கே எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டணுங்கிறது அந்தந்த டிபார்ட்மெண்ட் யார் யார் பண்ணுறாங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் அது பண்ணணும். டெட் சர்வீஸ்னால் அது ஒரு கடன் இருக்குன்னா அதுக்கு எவ்வளோ எவ்வளோ வட்டி கட்ட வேண்டியிருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் டெட் சர்வீஸ். ஓகே, ரீபேமெண்ட் இருந்தாலும் அது கூட இந்த வருஷம் டியூ இருக்குது, இதுக்கு இவ்வளோ பணம் வேண்டியிருக்கும் அப்படின்னு. சரி, இது எல்லாம் வந்து போட்டு எல்லா டிவிஷன்லேருந்தும் கொண்டு போய் கம்பேர் பண்ண போகிறத மொத்தமாக மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸில் அவங்க சேர்த்து பட்ஜெட் பேப்பரை சேர்த்துக்கிறாங்க. அதே மாதிரி ரிசிப்ட்டும் வந்து சரி, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் என்ன ரிசல்ட் கேட்கல. இப்போ வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இருக்குது. மற்றதில் நான் டேக்ஸ் ரிசிப்ட் என்ன இருக்குன்னா யூசர் ஃபீன்னு வாங்குவாங்க. இப்போ பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எடுத்துக்கோங்க. பாஸ்போர்ட் ஆஃபீஸில் வந்து பாஸ்போர்ட் ஃபீஸ் தனியாக வாங்குவாங்க. அது லாபத்துக்காக கிடையாது. அதுக்குரிய அந்த பாஸ்போர்ட் புக்கு பிரிண்ட் பண்ணுறதும் அதுக்குரிய அமைப்புகள் ரெடி பண்ணுறதும் அந்த ப்ராசஸ் பண்ணுற வேலைகளுக்கு அரசாங்கம் செலவழிக்கு. அதை ஃப்ரீயாக பண்ணாமல் அதுக்கு நாமெல்லாம் அந்த செலவுக்கு ஈடுகட்டுற மாதிரி ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நட்டம் வரக்கூடாது அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அதுக்காக ரொம்ப கொள்ளைய லாபம் அடிக்கிற மாதிரி இருக்காது. அந்த மாதிரி ஒரு நாமினலாக வச்சுக்கிட்டு அந்த வருமானங்கள் எவ்வளவு அப்படிங்கிறத வந்து ஒரு போடணும். இப்போ தாலுகா ஆஃபீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா சர்டிஃபிகேட் இப்போ ஆன்லைனில் வந்து அறுபது ரூபாயிலேருந்து நூறுரூவா அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் அந்த வில்லேஜ் லெவல் ஆண்டர்ப்ரனர் அவங்களுக்கு வந்து ஒரு கமிஷன், அது போக மீதி வந்து அரசாங்கத்துக்கு போகும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டும் என்ன பொது சேவை பண்ணுறாங்களோ அதுக்கு ஃப்ரீயாக பண்ணுற இடத்துல ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து பாலிசி, கவர்மெண்ட் பாலிசியை ஃப்ரீயாக கொடுக்கணுன்னு இருந்தால் அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை காரணம் காட்டி இவ்வளோ செலவு இருக்குது, இது வருமானம் கிடையாது நம்ம சொல்லிடலாம் பாலிசியை காட்டி. அப்படி இல்லாத பட்சத்தில் அந்த யூசர் ஃபீன்னு என்ன வாங்குறாங்களோ பயன்படுத்துறதுக்கு உண்டான ஃபீ, அந்த தொகையை வந்து எஸ்டிமேட் எவ்வளோ வரும். சரி, இது கூட குறைய வரும், எப்போ வரும்? ஒரு பாலிசி சேஞ்ச் ஆகுது. இப்போ டேக்ஸில் எப்போ கூட குறையும்? டேக்ஸ் ரேட்டை மாற்றினா கூடும், கூடும் குறையும். இப்போ டேக்ஸை குறைச்சிட்டாங்கன்னா, ரேட்டை குறைச்சிட்டாங்கன்னா டேக்ஸும் குறையும். அதே மாதிரி இப்போ கோவிட் டயத்தில் எல்லா இடத்துலையும் வருமானங்கள் குறைஞ்சி, வரி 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 வசூலும் குறைஞ்சி, மற்ற செயல்பாடு எல்லாமே குறைஞ்சது. ஸோ அந்த மாதிரி மாற்றம் இருக்கல ரீசன் காரணம் சொல்லணும், எதனால் குறைஞ்சிருக்கு, இது எப்போ சரியாகுங்கிற மாதிரி ஒரு எஸ்டிமேட்டட் இதெல்லாம் போடணும். அந்த மாதிரி இதுகள்லாம் அது வரும் ஆனுவலாக, காரணம் சொல்லணும் அதுக்காக. சரி, அது மாதிரி இந்த நான் டேக்ஸ் ரெவன்யூனா நான் சொன்ன மாதிரி பாஸ்போர்ட்டுக்கு உள்ள ஃபீ, அப்படி எல்லா சர்வீஸும் இது நாமினல் ஃபீ வாங்குறது எவ்வளோ, இந்த இந்தந்த வேலைக்கு இவ்வளோ வருது வருமானம் வர வாய்ப்பு இருக்குது, எஸ்டிமேட் தான் கரெக்டாக முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு ட்ரைவ் பண்ணுவாங்க. அது அதுதான் வந்து முதல்ல வந்து பிளான் போட்டுக்கிறது, இவ்வளோ இந்த தடவை இத்தனை வருஷம் இந்த வருஷம் இத்தனை ரெக்கார்டு முடிக்கணும்னா முடிக்கணும், அந்த மாதிரி இருக்கும். முன்ன பின்னான ரீசன் கொடுக்கணும், எதனால் முடிக்க முடியல அப்படின்னு சொல்லி, அது வருஷம் முடியும் போது பண்ணுறது. சரி, இது வந்து பட்ஜெட் ஃபார்முலேஷனுடைய தொடர்ச்சி. இனி வர்ற வீடியோவில் மற்ற அதனுடைய பட்ஜெட் ஃபார்முலேஷன் சம்மந்தப்பட்டதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.